விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். என்னடா இது தேர்தல் ஆரம்பிச்சிடுச்சே, இன்னும் பிஜேபி சங்பரிவார் கும்பல்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலையே அப்படின்னு நாம எல்லாம் எதிர்பார்த்திருந்த சமயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை முதல் முதல்ல ஆரம்பிச்சார். ராஜஸ்தான் பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களிடம் இந்துக்களின் தாலிகளை பிடித்து கொடுக்க போகிறது, அதிகம் பிள்ளைகளை இஸ்லாமியர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள், நம்முடைய வளங்களை எல்லாம் அவர்களுக்கு காங்கிரஸ் தூக்கி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்பட்டமான மதவெறி பிரச்சாரத்தை ராஜஸ்தான்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சார். அதன் தொடர்ச்சியாக இன்று உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத், அந்த சொட்டப்பையா இருக்கிறான்ல, அந்த yogi adithyanath என்ன சொல்லியிருக்கிறானாக்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையினர் அவர்கள் என்ன உணவு உண்ண வேண்டும் என்னும் உரிமையை அவர்களுக்கு காங்கிரஸ் தூக்கி கொடுத்துடும். அவர்கள் என்ன உணவுனாலும் விரும்பி உண்ணுவாங்க. நம்மளுடைய தாய் பசுவை, நாம் தாயாக மதிக்கக்கூடிய பசுக்களை அவர்கள் அறுத்து தின்பார்கள். அவர்கள் அனைவரும் மாட்டுக்கறி தின்னுவதற்கு காங்கிரஸ் அரசு ஊக்குவிக்க போகிறது. இந்த காங்கிரஸ் வெக்கங்கட்டவர்கள் அவர்களை மாட்டு இறைச்சி தின்னுவதற்கான அனுமதியை வழங்க போகுது அப்படின்னு yogi ஆதித்யநாத் அவர்கள் இன்றைக்கு அவதூறு பிரச்சாரத்தை மேலும் எடுத்திருக்கிறார். மத வெறுப்பு பிரச்சாரத்தை இவரும் மேலும் எடுத்திருக்கிறார். இதுவும் வழக்கம் போல் தேர்தல் ஆணையம் கண்ணுக்கு படவே படாது. ஏனென்றால் அந்த தேர்தல் ஆணையம் செத்து விட்டது. செத்து போன தேர்தல் ஆணையம் இன்றைக்கு தேர்தலை நடத்துகிறது. இவ்வளவு அராஜகத்தையும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் எதுக்கு நீ தேர்தல் வைக்கிற? என்ன மையத்துக்கு நீ தேர்தல் வைக்கிற? தேர்தலை ரத்து பண்ணிட்டு எல்லா இடங்களையும் பிஜேபி தான் ஜெயிச்சான்னு அறிவிச்சிட்டு போயிடு. அப்புறம் எதுக்கு இந்த கண் துடைப்பு நாடகம்? எதற்கு நீ தேர்தல் ஆணையம்னு இருக்கிற? நீ தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு தானே. இந்த தேர்தல் ஆணையத்துக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது என்பது இந்த தேர்தல் ஆணையத்துல இருக்க ஆணையர்களுக்கே தெரியல. உச்ச நீதிமன்றம் தவிர்த்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டு விட்டால் உச்ச நீதிமன்றம் தவிர்த்து, நீதிமன்றங்கள் நீதித்துறையை தவிர்த்து இந்தியாவில் உள்ள அனைத்து, எப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து அரசு அமைப்புகளும் இந்த தேர்தல் ஆணையத்தின் கீழ் கட்டுப்பட்டது. ராணுவத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் கூட இந்த தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. ராணுவத்தை அழைச்சி அந்த இடம் பதட்டமான இடம், அந்த போய் நீ போய் பாதுகாப்பு கொடு அப்படின்னாக்கா ராணுவம் போய் தான் ஆகணும். இந்த இடத்துல இருந்து நீ இருக்காத, போ வேற இடத்துக்கு போ அப்படின்னு ராணுவத்துக்கு இந்த தேர்தல் ஆணையம் கட்டளையிட்டா கூட அது ராணுவம் கேட்டுதான் ஆகணும். துணை ராணுவ படையாக இருக்கட்டும், ராணுவ படையாக இருக்கட்டும், பாதுகாப்பு ஏற்பாடுகள் சமயத்துல. அப்ப இவ்வளவு அதிகாரம் பெற்ற அமைப்பு தேர்தல் நடத்தை அமல்படுத்த பிறகு மொத்த அதிகாரமும் இந்த அமைப்புக்கு தான் அப்படின்னு ஒரு விதிமுறைகள் இருக்கும் பொழுது, ஆனால் இந்த ஆணையம் இந்த சக்தியை எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் கண்மூடித்தனமாக கண்ணை மூடிக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு மோடி அமித்ஷாவினுடைய கால்களை நக்கி கொண்டு இருப்பதை பார்க்கும் பொழுதுதான் இன்னும் வேதனையாக இருக்கிறது. இது இந்த ஜனநாயகம் இன்னும் இருக்கிறதா, இந்த தன்னாட்சி அதிகாரம் பெற்று இன்னும் உயிரோடு இருக்கிறதா என்ற சந்தேகமும் இயல்பாக எழும்புகிறது. ஏன் இந்த வெறுப்பு பிரச்சாரம்? மாட்டுக்கறி வந்து இஸ்லாமியர்கள் தின்னக்கூடாது, ஏன் இந்த வெறுப்பு பிரச்சாரம்? ஏன் மாட்டுக்கறி உற்பத்தியில இந்தியா தான் முதலிடத்துல இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல் 10 நிறுவனங்கள்ல அந்த மாட்டுக்கறி ஏற்றுமதி பண்றாங்கல்ல, அதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல் 10 நிறுவனங்கள் இந்துக்களுக்கு சொந்தமானது. அதுவும் வட இந்தியாவில் இருக்கிறவங்க. தமிழ்நாட்டுல வந்து ஒரு 2 நிறுவனம் இருக்கு, ஒன்னு அடையாறுல, ஒன்னு நாமக்கல்ல இருக்கு. அந்த 2 நிறுவனம் தான் தமிழகத்துல. மீதி இருக்கக்கூடிய அனைத்து மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களும் வட இந்தியாவில தான் இருக்கு. அந்த நிறுவனங்கள் அனைத்துமே இஸ்லாமிய பெயர்களை கொண்டு ஏற்றுமதி பண்றாங்க. எப்படி இஸ்லாமிய நிறுவனத்தினுடைய பெயர் இஸ்லாமிய பெயர்களா இருக்கும், ஆனால் உரிமையாளர் இந்துக்களா இருப்பானுங்க. இஸ்லாமியர்கள் அதிக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்வதில்லை. இவனுங்க இங்க சும்மா குழம்பு சட்டிக்குள்ள இருக்கிற ஒரு 1/4 கிலோ கறியை பார்த்துட்டு இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை அடிச்சு கொள்றானுங்க. ஆனா அவன் டன்னு கணக்குல, எப்படி டன்னு கணக்குல மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறான். ஒருவன் தட்டுல என்ன உணவு இருக்கணும் அப்படின்னு முடிவு செய்ய வேண்டிய உரிமை இங்க எவனுக்கும் கிடையாது. என் தட்டுல என்ன இருக்கணும், நான் என்ன சாப்பிடணும் அப்படின்றத நானா முடிவு செய்யணும். எனக்கு பிடிச்ச உணவை நான் சாப்பிடுவேங்க, அதை தடுப்பதற்கு எவனுக்கும் இங்க உரிமை இல்லைங்க. அரசியலமைப்பு சாசனம் அந்த உரிமையை எனக்கு வழங்குது. அதனாலதான் இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை இவர்கள் தூக்கி எறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்கிறார்கள். இந்த பத்திரிகையாளர் மணி இருக்கிறான்ல, அவன் போற போக்குல சொல்லுவான், இந்த தடவை பிஜேபி ஜெயிச்சுட்டாக்க நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இந்தியா ஒண்ணும் அழிஞ்சு போயிடாது, உலகம் இருண்டு போயிடாது அப்படின்னு சொல்றாரு. இந்தியாலாம் ஒண்ணும் அழிஞ்சு போயிடாதுங்க. ஆனால் இந்த அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டு கால ஆட்சியில பாஜகவினர் தங்களுடைய இருப்பை நிலைநிறுத்தி கொண்டால் அதனால் ஏற்படக்கூடிய அழிவுகளை சரி செய்வதற்கு இன்னும் 50 ஆண்டுகள் ஆகும். அதுக்குத்தான் நாங்க அஞ்சுறோம். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை தூக்கி போட்டா என்ன பண்ணுவேன்? இவரும் அப்படியே கேஷுவலா போற போக்குல சொல்லிட்டு போயிட்டாரு. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை தூக்கி போட்டுட்டு அவனுடைய சனாதன சட்டத்தை இங்க அமுல்படுத்திட்டா என்ன பண்ணுவேன்? நான் என்ன உணவு சாப்பிடணுன்ற உரிமை கூட எனக்கு இல்லாத பொழுது இந்த தேசத்தில் நான் வாழ்ந்து என்ன பயன் சொல்லுங்க? அப்புறம் எப்படி இது வந்து ஜனநாயக நாடு? உலக நாடுகளை உற்று கவனித்துக் கொண்டிருக்குது, உலக நாடுகளை காரி துப்பிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு இனப்படுகொலை நடப்பதற்கான அத்தனை சாத்தியங்களும் இந்தியாவில் இருக்கிறது என்று உலக மானுட வல்லுநர்கள் சொல்றாங்க. இனப்படுகொலை எப்ப வேணாலும் நடக்கலாம். இந்த சங்கி கூட்டம் அதை இன்னும் 5 கட்ட தேர்தல் இருக்கிறது, 2 கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது, இன்னும் 5 கட்ட தேர்தல் இருக்கிறது. தங்களுடைய வாக்கு அரசியலுக்காக இவர்கள் மாபெரும் இனப்படுகொலை, இஸ்லாமிய இனப்படுகொலை நிகழ்த்துவதற்கும் இவர்கள் தயங்க மாட்டார்கள் அப்படின்னு மானுட வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. உலகமே மிக அச்சத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன் வேத இதிகாசங்கள்ல ரிக்வேதம், சாமர் வேதம் எல்லாத்துலயுமே சொல்லுது. விவேகானந்தர் அவர்களே மாட்டுக்கறி உண்டிருக்கிறார்களே. கப்பல்ல ஒரு முறை பயணம் செய்யும் போது அவர் மாட்டுக்கறி உண்டிருக்கிறார். அதை ஒரு பக்கத்துல இருக்கும்போது கேட்டபோது என்னங்க மாட்டுக்கறி உண்றீங்க அப்படின்னு கேட்டபோது பார்ப்பனர்கள், பெங்கால் பார்ப்பனர்கள்லாம் இதெல்லாம் சாதாரணமா உண்ணக்கூடியதான்னு சொல்றாங்க. இன்றைக்கு பெங்கால் பார்ப்பனர்கள் மீன் விருப்ப உணவா உண்றாங்க. அந்த சம்பவமும் இருக்குது. வேத காலத்துல, ரிக்வேத காலத்துல இவர்கள் மாட்டுக்கறியை உண்டிருக்கிறார்கள். விதவிதமா சமைச்சு சாப்பிட்டுருக்கானுங்க, மாட்டு சூப்பரா வச்சு சாப்பிட்டுருக்கானுங்க. யாக குண்டத்தில் மாடு அப்படியே முழு மாட்டை தூக்கி போட்டு அதிலிருந்து சதை பிண்டங்களை பிச்சு தின்னு இருக்கிறாங்க இந்த பார்ப்பனர்கள். இவர்கள் ஸ்டெப்பி புல்வெளி வழியா, எப்படி ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து நம்ம கிரேக்கத்தின் வழியா நுழையும் போது கிரேக்கத்துலதான் இந்த உணவுப் பொருட்களை, அதாவது இந்த யாகம் வளர்க்கக்கூடிய முறையை, உணவுப் பொருட்களை நெருப்பில் இட்டு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை அங்கதான் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு கூட பாருங்க, தமிழ் ஓதுவர்கள் வந்து உணவுப் பொருட்களை நெருப்புல போட்டு யாகம் நடத்தவே மாட்டாங்க. தமிழ் ஓதுவர்கள் நடத்த மாட்டாங்க. ஏன்னா உணவுப் பொருளை வீணாக்க கூடாது அப்படின்னு தெரியும். ஆனால் அவர்கள் அங்கிருந்து குளிர் பிரதேசத்திலிருந்து வரும்பொழுது உணவை சுட்டு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள். நெருப்புல வாட்டி பழக்கக்கூடியது, வாட்டி தின்னக்கூடிய பழக்கத்தை கொண்டிருந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த யாக முறைகள். இந்த மண்ணிலேயே பிறந்து நூற்றாண்டு காலமாக இந்த மண்ணிலே வாழக்கூடிய இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாகிய இஸ்லாமியர்களையும் தாழ்த்தப்பட்டவர்களையும் கிறிஸ்தவர்களையும் மதம் தான் மாறி இருக்கிறான். இவன் ஒன்றும் அப்படியே தேசத்தையே மாற்றிக்கிட்டு போல, இனத்தையே மாத்திக்கிட்டு போல. இவனை பிரிவினைவாதின்னு சொல்றான். ஆனா ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து கைபர் போலம் கணவாய் வழியே வந்த இந்த ஆரிய கூட்டம், இந்த மண்ணுக்கே சொந்தம் இல்லாத ஆரிய கூட்டம், நம்மளெல்லாம் உணவு கலாச்சாரத்தின் மூலமாகவும் சாதிய கலாச்சாரத்தின் மூலமாகவும் இந்த மண்ணின் மக்களை பிளவுபடுத்தி வைத்து இவன் தன்னுடைய அரசியல் இருப்பை காட்டிக் கொண்டிருக்கிறான். சரிங்க, நான் என்ன அவனு போற போக்குல குற்றச்சாட்டு சொல்லுவீங்க, இந்தியா வந்து மாட்டுக்கறி ஏற்றுமதியில ஒரு முதன்மை இடத்துல இருக்குது, முதல் 10 நிறுவனங்களை வந்து இந்துக்கள் தான் நடத்தாங்க. நான் போற போக்குல குற்றச்சாட்டு சொல்ல, நான் டேட்டாவை சொல்றேன், நான் ஆதாரத்தை சொல்றேன், நீ போய் செக் பண்ணிக்க. நிறுவனத்தினுடைய பெயரை சொல்றேன், உரிமையாளர் பெயரை சொல்றேன், நீ போய் செக் பண்ணிக்க. செக் பண்ணிட்டு அப்புறம் வந்து பேசு. மத்திய வர்த்தக அமைச்சகத்தினுடைய பதப்படுத்தப்பட்ட உணவு ஏற்றுமதி துறையில 74 இறைச்சி மையங்கள் வந்து அனுமதி வாங்கியிருக்கு. 74 இறைச்சி மையங்கள். அதுல முதன்மை 10 மையங்கள் அதிநவீன கருவிகளை கொண்ட அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட இந்த இறைச்சி கூடத்துல முதன்மை 10 இடத்துல இருக்கக்கூடியது இந்துக்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய அந்த நிறுவனங்கள் தான் அதிக அளவு மாட்டுக்கறியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யுது. அல் கபீர் அப்படின்னு ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் எங்க இருக்குனாக்க தெலுங்கானா மாநிலம் மேடக் மாவட்டம் ருத்ரம் கிராமத்துலதான் இந்த இறைச்சி கூடம் அமைஞ்சிருக்கு. நாட்டிலே மிகப்பெரிய இறைச்சி கூடம் இதுதான். சுமார் 400 ஏக்கர் பரப்பளவுல இந்த இறைச்சி கூடம் வந்து அமைஞ்சிருக்கிறது. இந்த இறைச்சி கூடத்தின் உரிமையாளர் சதீஷ் சபர்வால். எப்படி இந்த இறைச்சி கூடத்தின் பெயர் வந்து அல் கபீர், இஸ்லாமிய பெயர். ஆனால் உரிமையாளர் பெயர் என்ன தெரியுமா? சதீஷ் சபர்வால். இவரு ஹிந்து. நாட்டிலேயே மிகப்பெரிய இறைச்சி கூடம் 400 ஏக்கர் பரப்பளவுல இவர் அமைச்சிருக்கிறாரு. ஆனா இவனுங்கதான் சொல்லுவானுங்க இஸ்லாமியர்கள் மாட்டுக்கறி தின்றானுங்க, பசுவை இவர்கள் வந்து கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நிறுவனம் பாத்தீங்கன்னாக்க அரேபியன் எக்ஸ்போர்ட். இந்த அரேபியன் எக்ஸ்போர்ட் என்ற பிரைவேட் நிறுவனம் எங்க இருக்கு? இதனுடைய உரிமையாளர் பெயர் என்னன்னாக்க சுனில் கபூர். இந்த நிறுவனத்தினுடைய அலுவலகம் வந்து மும்பையில இருக்கிறது. இந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக குழுல வந்து வினார்த் நாக்நாத் குட்முலே, விகாஷ் மாருதி ஷிந்தே, அஷேக் நாராங் ஆகியோர் இடம் பெற்றிருக்கிறாங்க. இது அரேபியன் எக்ஸ்போர்ட் நிறுவனம் மும்பையில இருக்குது. இந்த நிறுவனத்தினுடைய பங்குதாரர்கள் அனைவருமே இந்துக்கள், ஒரு இஸ்லாமியர்கள் கூட கிடையாது. இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சுனில் கபூர், அவரும் ஒரு இந்து தான், அவரும் இஸ்லாமியர் கிடையாது. ஆனா பெயர் மட்டும் அரேபியன் எக்ஸ்போர்ட், முஸ்லிம் பெயர். அடுத்து பாத்தீங்கன்னாக்க MKR export, MKR frozen food export private limited உரிமையாளர் மதன் ஏபட். இந்த நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் டெல்லியில இருக்குது. எப்படி இந்த வட இந்தியாவில தான் இவனு வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் வட இந்தியாவில தான் இருக்குது. இந்த MKR export நிறுவனத்தினுடைய உரிமையாளர் வந்து மதன் ஏவட். இவர் இஸ்லாமியர் கிடையாது, மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடியவர் வெளிநாடுகளுக்கு. எப்படி உங்களுடைய கோமாதாவினுடைய கழுத்தை அறுத்து தோலை உரித்து கறிகளை பீஸ் பீஸா நறுக்கி அப்படியே கேக் மாதிரி வெட்டி ஏற்றுமதி செய்யக்கூடியவர் இந்து, இஸ்லாமியர் இல்ல, இந்து. ஒரு குண்டான்ல ஒரு 1/4 கிலோ கறி இருந்தாக்க அந்த இஸ்லாமியர்களை அடிச்சு கொள்றீங்களே, ஏன்டா இவன் டன்னு கணக்கில் ஏற்றுமதி பண்றானே, இவனெல்லாம் என்னடா பண்ண போறீங்க? அடுத்து பாருங்க, அடுத்த நிறுவனம் அல்நூர் எக்ஸ்போர்ட்.
இந்த அல்நூர் எக்ஸ்போர்ட்டோடைய உரிமையாளர் பெயர் வந்து சுனில் சூத். இந்த நிறுவனத்தினுடைய தலைமையகம் வந்து டெல்லியில தான் இருக்குது. இந்த நிறுவனத்தினுடைய இறைச்சி கூடமும் பதப்படுத்தப்படும் ஆலயம் எங்க இருக்குனாக்க உத்தரப்பிரதேசத்தின் முஜாபூர் ஷேக் நகர்ல இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல முஜாபூர்ல ஷேக் நகர்ல இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தின் பெயர் அல்நூர் எக்ஸ்பர்ட். இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சுனில் சூத். இவர் யாரு? ஹிந்து, இஸ்லாமியர் இல்ல. எப்படி ஹிந்து? உங்களுடைய கோமதாவை அறுப்பவன் ஒரு இந்து. இவனுங்களெல்லாம் போய் கேட்டீங்கன்னு வச்சீங்களேன், ஏங்க தொழிலுக்கும் உணவுக்குங்க என்னங்க சம்மந்தம் அப்படின்னு பச்சை புளி வீடு போவானுங்க. அடுத்து ஏஓவி எக்ஸ்போர்ட். இந்த ஏஓவி எக்ஸ்போர்ட் பிரைவேட் லிமிடெடோட இறைச்சி கூட எங்க இருக்குனாக்கா உத்தரப்பிரதேசத்துல உன்னாவுல இருக்குது. இந்த நிறுவனத்தினுடைய பதப்படுத்தும் ஆலயம் அங்கதான் இருக்குது. இதனுடைய உரிமையாளர் ஓபி அரோரா. எப்படி ஓபி அரோரா? இதுல பாதி வந்து பார்ப்பன கும்பல். இந்த மாட்டு இறைச்சி கூட ஐயோ கோமாதாவை குத்திட்டா அப்படின்னு சொல்றானுங்களே, அந்த பாதி பேரு இந்த உரிமை, இந்த மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யக்கூடிய பாதி பேரு பார்ப்பனிய கும்பல். ஓபி அரோரா 2000 ஆண்டுல இருந்து இது இயங்கிட்டு வருது. 2000ல இருந்து இந்த நிறுவனம் வந்து இயங்கிட்டு வருது. இது மாட்டு இறைச்சியை தான் வந்து முதன்மையாக ஏற்றுமதி செய்துகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் எங்க இருக்குனாக்க நொய்டாவுல இருக்குது. சரிங்களா? இவங்களை போய் கேட்டாலும் இது தொழிலுக்கும் உணவுக்கும் சம்மந்தம் இல்லையா அப்படின்னு தான் சொல்லுவானுங்க. அடுத்து வந்து பொன்னே ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பேர் வந்து எஸ் சாஸ்தி குமார். இவரும் இந்து தான். எஸ் சாஸ்தி குமார் இவரும் இந்து தான். இவர் வந்து இஸ்லாமிய நிறுவனம் கிடையாது. சரிங்களா? இந்த நிறுவனம் மாட்டு இறைச்சியை தவிர கோழி இறைச்சி ஏற்றுமதி பண்ணுது. இந்த நிறுவனம் எங்க இருக்குதுனாக்க தமிழ்நாடு நாமக்கல் மாவட்டத்துல இருக்குது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி சாலையில அமைஞ்சிருக்குதான். ஒருவேளை வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் போய் பாருங்க, அங்க கோமாதாவை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அஸ்வினி அக்ரோ எக்ஸ்போர்ட். இது எங்க இருக்குனாக்க சென்னை அடையாறுல காந்தி நகர்ல இருக்குது இந்த நிறுவனம். இந்த நிறுவனமும் வந்து இதனுடைய உரிமையாளர் பேர் பாத்தீங்கன்னாக்கா ராஜேந்திரன். இவரும் ஹிந்து தான். இவர்கிட்ட போய் கேட்டா கூட அதான் சொல்லுவாரு, மதத்துக்கும் உணவுக்கும் என்ன, இவர்கிட்ட போய் கேட்டாலும் அதான் சொல்லுவாரு, மதத்துக்கும் உணவுக்குங்க என்னங்க சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா மகாராஷ்டிரா ஃபுட் ப்ராசஸிங். இந்த Maharashtra food processing and cold storage நிறுவனத்தின் பங்குதாரர் சன்னி கட்டர். இவரும் ஒரு இந்து தான். எப்படி மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா ஃபுட் ப்ராசஸிங் இதனுடைய பங்குதாரரும் சன்னி கட்டர். இவரும் மாட்டுக்கறி ஏற்றுமதி தொழில மும்முரமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம். அப்போ இவ்வளவு நிறுவனங்கள், இந்துக்களுக்கு சொந்தமான இவ்வளவு நிறுவனங்கள் மாட்டு இறைச்சியை அப்படியே அழகா கட் பண்ணி ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு கால் கிலோ கறியை சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சாதாரண சாமானிய இஸ்லாமியனை நீ அடிச்சு கொள்ற, வா, நீ வந்து இந்த இறைச்சியை தின்னக்கூடாது, நீ வந்து வெஜ்ஜை தான் தின்னணும், முருங்கைக்காயை தான் தின்னணும், கத்திரிக்காவை தான் தின்னணும் அப்படின்னு சொல்றனாக்க இது எவ்வளவு பெரிய சர்வாதிகார நாடு.
ஏன்னா உலகத்துல இது வரைக்கும் நோபல் பரிசு பெற்ற 80 பேர்கள் மாட்டு இறைச்சி தின்றவர்கள். 100க்கு 80 பேர் மாட்டு இறைச்சி தின்னக்கூடியவர்கள். இன்னைக்கு ஜிம்ல போய் பாருங்க, ஜிம்ல இன்னைக்கு பிராக்டிஸ் பண்றவன் தன்னுடைய மாடலிங்காக தன்னுடைய உடலை கட்டுக்கட்டா வளர்த்துருப்பான். அத்தனை பேருமே பீஃப் சாப்பிடக்கூடியவர்கள். நீ போய் கத்திரிக்காயையும் சாம்பாரையும் தின்னுட்டா நீ அந்த மாதிரி செய்ய முடியும்? அப்ப இறைச்சி சாப்பிடக்கூடியவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். இந்தியாவில் பார்ப்பனர்களை இறைச்சி சாப்பிடுறாங்க, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய பார்ப்பனர்களும் இருக்கிறாங்க. அப்ப வேத காலங்களிலும் மாட்டுக்கறி இறைச்சி சாப்பிடுவதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது, வேதமும் சொல்கிறது. அப்ப இப்படி இருக்கும் பொழுது நீ மாட்டை வைத்து அரசியல் செய்வதற்கான காரணம் என்ன? இதற்கான காரணம் மாட்டுக்கறி யார் திங்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இஸ்லாமியர்கள் சாப்பிடுறாங்க, கிறிஸ்தவர்கள் சாப்பிடுறாங்க, தாழ்த்தப்பட்டவர்கள் சாப்பிடுறாங்க, பௌத்தர்கள் சாப்பிடுறாங்க. இவர்களெல்லாம் எதிரியாக காட்டணும் அப்படின்னாக்க ஒரு விஷயத்தை நாம புனிதப்படுத்தணும். இப்போ நான் வந்து ஹிந்துங்க, நான் வந்து மாட்டை வந்து புனிதமாக தொடரணும் வச்சுக்க, நாட்டு மாடுகளை பாதுகாக்கணும் தான். அதுக்காக மனிதர்களை கொல்வது வந்து நீதி கிடையாது, நியாயம் கிடையாது, சரிங்களா? சரி, இப்ப நான் ஒரு ஹிந்துங்க, இப்போ எனக்கு எதிராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் எதிராக என்னை தூண்டணும் அப்படின்னாக்க நான் புனிதமாக நினைப்பதை அவர்கள் வாட்டுகிறார்கள், வதைக்கிறார்கள் என்பதை நிறுவனம். அப்போ பசு எனக்கு புனிதமானதுன்னு நான் கற்பிக்க வச்சு அவர்கள் இதை முதன்மையாக உணவாக அவர்கள் சாப்பிடும் பொழுது அதை என்னுடைய புனிதமாக நான் கருதினால் நான் என்ன நினைப்பேன்? ஐயோ என் கோதமாதாவை கொல்றான், என் கோமதாவை சாப்பிட்றான்ற என்னுடைய வெறுப்பை நீ எளிதாக தூண்டிவிட முடியும். அந்த கலாச்சாரத்தை இன்னைக்கு வட இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்க. அதை வைத்துதான் தூண்டி இன்றைக்கு மத அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு யோகி ஆதித்யநாத் பேசி இருக்கக்கூடிய இந்த பேச்சு இந்திய மக்களினுடைய அடிப்படை உணவு உரிமையை பாதிக்கக்கூடியது. இது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாதா? தேர்தல் ஆணையம் ஏன் கண்கொத்தி பாம்பாக, கண் கட்டி விட்ட பாம்பாக, அங்கும் இங்கும் ஊன பாம்பாக சுத்தி கொண்டிருக்கிறது? யாரை கொத்த வேண்டுமோ அவர்களை கொத்தாமல் ஏன் செத்த பாம்பாக இருக்கிறது? அப்ப தேர்தல் ஆணையம் யாருக்காக செயல்படுகிறது? தேர்தலை நீங்க யாருக்காக நடத்துறீங்க? ஏன்னா நான் வந்து இன்னைக்கு நாளைக்கு முருங்கைக்காய்க்கு ஒரு சிலையை வச்சு முருங்காய் என் சாமி இதெல்லாம் முருங்காயெல்லாம் எவன் தின்னக்கூடாதுன்னு சொன்னா பார்ப்பனை போய் அடிச்சு கொள்ளலாமா? நான் இன்னைக்கு ஒரு கத்திரிக்காய் சிலையை வச்சு கத்திரிக்காய் தான் என் சாமி அப்படின்னு கத்திரிக்காவை நான் கும்பிட்டுட்டு கத்திரிக்காவை தின்னக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏன்டா தின்றன்னு பார்ப்பனை போய் அடிக்கலாமா? இல்ல உருளைக்கிழங்கு ஒரு சிலையை வச்சு உருளைக்கிழங்கு தாண்டா என் தெய்வம்னு நாங்க ஒரு 10 பேர் கும்பிட்டுட்டு உருளைக்கிழங்கு ஏன்டா தின்றன்னு சொல்லிட்டு பார்ப்பனர்களை போய் அடிக்கலாமா? இப்படி செஞ்சா நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்குமா? என்னடா இது? ஒருத்தவன் தட்டுக்குள்ள என்ன இருக்கணும்னு முடிவு பண்றதுக்கு நீ யாரு? என் குழம்பு சட்டிக்குள்ள எட்டி பாக்குறதுக்கு நீ யாரு? என் வீட்டுக்குள்ள வந்து கதவு திறந்து பார்க்க நீ யாரு? உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? இதற்காகத்தான் இவர்கள் அரசியலமைப்பு சாசனத்தை தூக்கி எறிய பார்க்கிறார்கள். ஏன்னா இந்த உரிமைகளை எல்லாம் கொடுப்பது இந்திய அரசியலமைப்பு சாசனம். அந்த சாசனத்தை தூக்கி போட்டுட்டாக்க இவர்கள் விரும்புகிற சனாதன சட்டத்தை இங்கே நிலைப்படுத்தி விட்டால் எவனுமே இந்தியாவில இறைச்சி சாப்பிட முடியாது. ஆனா இவன் என்ன பண்ணுவானாக்க நல்லா எல்லா ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் வெட்டி தூக்கிட்டு போய் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிடுவான். வட தமிழகத்துல இந்த நம்ம அர்ஜுன் சம்பத் இருக்காருல்ல, மாட்டு இறைச்சி சாப்பிடுவன் இந்துவே கிடையாது, மாட்டு இறைச்சி சாப்பிடுவன் தமிழனே கிடையாது, மாட்டு இறைச்சி சாப்பிடுவன் தமிழனுக்கு பிறந்தவனே கிடையாது, ஒரு விந்துக்கு பிறந்தவனே கிடையாது அப்படின்னு அர்ஜுன் சம்பத் அவர்கள் பேசுவார்கள்.
ஆனா உண்மை நிலவரம் என்ன? வட தமிழகத்துல இருக்க முதன்மை உணவு மாட்டுக்கறி, இரண்டாவது உணவு பன்றிக்கறி, மூன்றாவது உணவு தான் ஆடு கோழி வரும். உனக்கு ஆதாரம் வேணுமா? என் கூட வா, உன்னை நேர்ல நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன். எங்கெங்க மாட்டுக்கறி. வட தமிழகத்துல நான் போகாத இடமே கிடையாது. வட தமிழகத்துல எல்லா மாவட்டங்களையும் சுற்றி வந்துட்டேன் நானு. எங்க உன்னை கூட்டிட்டு போய் காட்டணும், எங்க உனக்கு ஆதாரம் காட்டணும், வா என் கூட ஒரு நாள் நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன். இன்றைக்கு பெரும்பான்மை சமூகமாக வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னிய சமூகத்தினுடைய முதன்மை உணவு மாட்டுக்கறி, இரண்டாவது உணவு பன்றிக்கறி, மூன்றாவது உணவு தான் ஆடு கோழி எல்லாம் வரும். இதே கொங்கு மண்டல பகுதியில பாத்தீங்கன்னா ஆட்டுக்கறி முதன்மை உணவு. எப்படி ஆட்டுக்கறி முதன்மை உணவு? இரண்டாவது இடத்துல அந்த பெருவிடை கோழின்னு சொல்லுவாங்க. நல்லா நாட்டுக்கோழி நல்லா பெருசா ஹைலைட்டா இருக்கும், சண்டை கோழின்னு சொல்லுவாங்க. அதை இரண்டாவது முதன்மை உணவா அங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மண்ணுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய வேளாண் குடிகளும் அவர்கள் சார்ந்த மண் சார்ந்த உணவுகளை அவர்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ என்ன பண்றனாக்க, நீ இதை தின்னக்கூடாது, நீ இதை தின்னக்கூடாது, மாட்டு இறைச்சி தின்பவன் தமிழனே கிடையாது அப்படின்ற ரீதியில அர்ஜுன் சம்பத் வகையாராக்கள் முதற்கொண்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்கெல்லாம் திரைமறைவுல போய் மாட்டு இறைச்சியை நல்லா சாப்பிடுவானுங்க. மாட்டை நல்லா வெட்டி பீஸ் பீஸா ஆக்கி, நல்லா பீஸ் பீஸா நல்லா கேக் மாதிரி ஆக்கி இங்க இருந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவானுங்க. அதற்கு இஸ்லாமிய நிறுவனங்களுடைய பெயர்களை இவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். வெறுப்பு இஸ்லாமிய மக்களின் மீது திரும்பிவிடும். ஆனா இவர்கள் மாட்டு இறைச்சியை வைத்து கொள்ளை லாபம் அடிச்சு கொண்டிருப்பானுங்க. இதுதான் இந்த சங்கி கூட்டத்தினுடைய யோக்கியதை, பார்ப்பனிய கும்பலினுடைய யோக்கியதை. இதை இந்த பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய பிரித்தாளும் சூழ்ச்சியை இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை ஒவ்வொரு முறையும் நாம் அம்பலப்படுத்தும் பொழுது இவர்கள் நிர்வாணமாகி கிடக்கிறார்கள். நம்முடைய கேள்விகளுக்கு இவர்கள் பதில் சொல்ல முடியாமல் தவித்து கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இவர்களுடைய இந்த அப்பட்டமான மதவெறுப்பு பிரச்சாரம் இன்னும் மிகப்பெரிய இனப்படுகொலையை இந்த இந்திய தேசத்தில் நடத்துவதற்கான வழிவகை செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்ட தேர்தலும் இவர்களுக்கு எதிராக வந்து கொண்டிருக்கிறது என்ற ரிசல்ட் ஒவ்வொரு முறையும் உளவுத்துறை அவர்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கு. அப்போ தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் 5 கட்ட தேர்தலில் மிகப்பெரிய கலவரத்தை இந்தியாவில் ஏற்படுத்தி இந்துக்களை அதன் மூலமாக அணிதிரட்டி இஸ்லாமியர்களை எதிரிகளாக காட்டி அந்த வாக்கு வங்கியை அறுவடை செய்வதற்கான அத்தனை வேலைகளையும் இன்னைக்கு பிஜேபி அரசு செய்யும். இந்தியாவில் ஒரு இனப்படுகொலையை நாம மீண்டும் ஒரு முறை கண்ணை கட்டி கொண்டு பார்க்க போகிறோமோ?